அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மணிமாறன். நான் திருவண்ணாமலை மாவட்டம். தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா சாலையில் ஆதரவற்ற முடியாத தொழுநோய் பாதிக்கப்பட்டவங்க, மனநல பாதிக்கப்பட்டவங்க கடந்த 23 ஆண்டுகளாக நம்ம தொடர்ந்து தொண்டு தர்ம காரியங்களை செஞ்சுட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க என்னுடைய மனைவி, இப்போ வந்து இவங்கள ஒரு பூர்ணிமா, இவங்க திருப்பத்தூர் மாவட்டம் நரிப்பள்ளி நாட்ராம்பள்ளி அவங்களுடைய கிராமம். ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி என் சேவையை அவங்க பார்த்து என்னை திருமணம் செய்யணும் அப்படின்னு முதல்ல எடுத்தோடனே அவங்க என்னை காதலிக்கெல்லாம் சொல்லலை. எடுத்த வார்த்தையை அவங்க என்னை திருமணம் பண்ணணும், உன்னை கல்யாணம் பண்ணணும்னு கேட்டாங்க. நான் கூட ஏதோ ஒரு ஆர்வத்தில் பேசுகிறீங்களா, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். ஒரு 1.5 வருஷம் காலம் அப்படியே வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். அப்புறம் எங்கள் தந்தையை வந்து ஜோதி ஆகிட்டார். ஜோதியாகி இன்னும் ஒரு ஆண்டு கூட ஆகலை. அப்போ அவங்ககிட்ட சொன்னேன், இன்னும் கொஞ்ச நாள் நம்ம தள்ளி பண்ணுவோன்னு. இல்லை, எங்கள் வீட்டில் வந்து சரியான முறையில் ஒத்துழைக்க மாட்டாங்க, தயவு செய்து நீங்கள் வந்து என்னை எவ்வளோ குயிக்காக திருமணம் பண்ண முடியுமோ. என்னை பொறுத்தளவு ஜாதி ஒன்று தான். நாங்கள் இருவரும் மனம் தான் எங்களுக்கு ஒற்று போகணும். ஜாதி எங்களுக்கு அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நான் ஏன்னா கடைசி வரைக்கும் காலம் வரைக்கும் அந்த பொண்ணை நான் தான் காப்பாற்றி ஆகணும், அந்த பொண்ணு என்னை தான் பார்த்தாகணும். இதில் ஜாதி என்ன பார்க்க போகுதுன்ற எனக்கு தெரியல. அதே போல் அவங்க குடும்பத்தில் சப்போஸ் ஒரு பெண்ணு பார்த்தவங்க எல்லாருக்கும் கோபம் வரதான் செய்யும். நானும் எவ்வளோ முயற்சி பண்ணேன். ஏன்னா நான் எல்லா தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா தாய் தந்தை பாதுகாக்கணும் அப்படின்ற விழிப்புணர்வு ஏற்படுத்துறது நான் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன். இதில் நான் 3 தேசிய விருது, 6 மாநில விருது, நிறைய சிஎம் கிட்ட பாராட்டு, 27 மாவட்ட ஆட்சித்தலைவர் அவார்டு, அந்த கொரோனா காலத்தில் கூட இறந்து போன உடல்களை வந்து என்னுடைய உயிர் பொருட்டாக எடுத்துக்காத நான் நல்லடக்கம் பண்ணேன். அந்த மாதிரி நான் உயிரை நேசிக்கிறேன். ஒரு ஆதரவற்ற இறந்த உடலை நேசிக்கும் போது, ஒரு உயிராக இருக்கும்போது ஒரு பொண்ணை கூட்டின்னு வரேன்னா அது அவங்க மனசு நோகடிக்கூடாதுன்னு தான் நானும் நினச்சேன். எவ்வளோ நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட, அவங்க பர்மிஷன் கிடைக்கல அப்படின்ற ஒரு பட்சத்தால் தான் பொண்ணு வந்து என்கிட்ட சொன்னாங்க. நான் கேட்டேன், எவ்வளோ குயிக்காக வாங்க முடியுமோ வாங்குங்கன்னு. பொண்ணு சொல்லிட்டாங்க, என்னால் வாங்க முடியாது, அப்படி மீறினா என்னை வேற எங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, என் உயிருக்கே அச்சுறுத்தல் இருக்குது, முடிஞ்சால் நீங்கள் கூட்டின்னு வாங்க, இல்லை நான் இறந்துருவேன் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது பிறகு தான் 19ஆம் தேதி இந்த திருமணம் கூட நான் ஃபிக்ஸ் பண்ணல, பொண்ணே கூப்பிட்டு எனக்கு ஃபிக்ஸ் பண்ணி பொண்ணு தான் என்னை கூட்டின்னு வந்து நீ திருமணம் பண்ணியே ஆகணுன்றது முறையான இதில் கடலூர் மாவட்டத்தில் செல்வ விநாயகர் ஆலயத்தில் திருமணம் பண்ணி அரசு பத்திரப்பதிவு முறையான சட்ட ரீதியான அரசு பதிவு பண்ணிட்டு அதுக்கு பிறகு அவங்க வீட்டுக்கும் நாங்கள் தகவல் தெரிவிச்சிட்டேன். ஏன்னா ஒரு பொண்ணு வீட்டை விட்டு வராங்கன்னா அவர் தாய் தந்தையுடைய வலி வேதனை எனக்கும் தெரியும். சரி, அவங்க தகவல் தெரிவிச்சணுன்ட்டு கூப்பிட்டு சொன்னேன். அவங்க வந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, உங்களை வாழ விட மாட்டோம், கொஞ்சம் சில ஒரு அந்த வார்த்தைகள் என்னால் சொல்ல முடியல, சில அத்துறுச்சல் இருக்குது. ஏன்னா நான் சமூக சேவரனதால் எந்த டைமில் எங்கே போகணும் எனக்கு தெரியாது. நைட்டில் எனக்கு காலை வரும், 24 மணி நேரம் நான் சேவையிலே இருக்கிறதால எனக்கு உயிருக்கும் பாதுகாப்பு, என்னுடைய மனைவிக்கும் உயிருக்கு பாதுகாப்பு, அரசாங்கம் தான் சட்ட ரீதியாக எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் கையால் சிறந்த சீஃப் மினிஸ்டர் விருது வாங்கியிருக்கேன், சிறந்த சோசியல் ஒர்க், சிறந்த சமூக இந்தியா லெவலில் தேசிய விருது வாங்கியிருக்கேன். எனக்கு அரசு முழுக்க முழுக்க எனக்கு வந்து இதில் பாதுகாப்பும் கொடுக்கணுன்றது நான் பணிவான கோரிக்கையாக வச்சுக்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முழு சம்மதத்தை தான் நான் திருமணம் பண்ணேன். நீங்களும் அவங்ககிட்ட கேட்கலாம்.
உங்களை யார் வந்து அச்சுறுத்துறது?
அச்சுறுத்தல்னு பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பம், அவங்க குடும்பத்தை சான்ற அவங்க அப்பா அம்மா கூட அவ்வளோ இல்லை, அவங்க மாமாமார்கள் வந்து அவங்களுடைய தாய் மாமன், அவங்க கூட இருக்கிற பேக்ரவுண்ட்ஸ் தான் வந்து அப்பா அம்மா எப்பயுமே கம்முன்னு பொறுத்து போனாங்கன்னா கூட இருக்கிறவங்க கம்முன்னு பொறுத்து போக மாட்டாங்க. சும்மா இருக்கிறது எதனா ஒன்று கிண்டி விட்டுன்னு எதனா ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. என் வாழ்கிற பொறுத்து அந்த பொண்ணு கூட நானும் அந்த பொண்ணு என்னோட கடைசி வரைக்கும். அதனால் வந்து தேவையில்லாத, ஏன்னா அவங்களும் மேஜர் நானும் மேஜர், எனக்கு 37 வயசு, அவங்க 24 வயசு, ரெண்டு பேரும் மேஜர். ரெண்டு மனம் ஒன்று போனால் தான் திருமணமே பண்ண முடியும். அப்படி ரெண்டு மனம் ஒன்று போனால் தான் நான் அங்கேருந்தே வர முடியல, நான் எங்கே கூப்பிட்டு வர முடியும். காரு அவங்க தான் வர வச்சாங்க, அவங்க தான் வந்தாங்க, அவங்க தான் என்னை திருமணம் பண்ணாங்க. நான் அவங்கள திருமணம் பண்ணுறோன்னு சொல்றது கூட இது வெக்கப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க தான் என்ன இன்னைக்கு திருமணம் பண்ணாங்க. நீ கட்டாயத்தில் வந்து 19ஆம் தேதி நீங்கள் திருமணம் பண்ணி ஆகணும், பண்ணலாம் இறந்துட வேண்டாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தோன்னே தான் ஒரு உயிருடைய வேல்யூ எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேலே ஒரு பொண்ணை விடக்கூடாது, என்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணுவோம். ஏன்னா சொசைட்டியில் நிறைய பேருக்கு நம்ம போய் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அதுக்காக ஒரே காரணத்துக்காக தான் இன்றைக்கி நம்ம வந்து திருமணம் பண்ணோம். நீங்களே
நான் வந்து ஒன்றரை வருஷமாக வந்து மணிமாறன் சமூக சேவகரை வந்து நான் விரும்புகிறேன். இவரை திருமணம் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். இவரை நான் வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணி இன்றைக்கி திருமணம் கட்டாயப்படுத்தி திருமணம் பண்ண வச்சதும் நான் தான். என்னோடய குடும்பத்தில் வந்து கொஞ்சம் அச்சுறுத்தல் இருக்குது ரெண்டு பேருக்குமே. நாங்கள் வந்து இன்றைக்கி எஸ்பி ஆஃபீஸ் வந்திருக்கோம். எங்கள் ரெண்டு பேருக்குமே பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்திருக்கோம்.
உயிருக்கு
எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இருக்கணும். இவர்
இல்ல யாரு உங்களை என்ன பண்றாங்க?
என்னோட
மாமா
சொந்தக்காரங்க வந்து கொஞ்சம் பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு இருக்குது, அதிகமாக இருக்குது. அப்புறம் அடியாள் வச்சு கூட இவரை வந்து ஏதாவது பண்ணலாம். இதுக்காக நாங்கள் வந்து இவரோட எங்கள் ரெண்டு பேரும் பாதுகாப்பாக, எங்களை சார்ந்திருக்கிறவங்க பாதுகாப்புக்காக நாங்கள் வந்து எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். இவர் சமூக சேவகர்ன்றதுனால இவர் வெளியே போகிற காரணங்கள் நிறையா இருக்கும். அப்படி வெளியே போகும்போது இவருக்கு ஏதாவது உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டாலோ ஏதாவது சேதம் ஏற்பட்டாலோ அதுக்கு வந்து முழு பொறுப்பு எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்கள தான் சேரும்.
பொறுப்பு.
அவங்க தான் பதில் தரணும். எங்களுக்கு உரிய பாதுகாப்பு வந்து தேடி நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ் வந்திருக்கிறோம். என்னோடய பெற்றோரோட சம்மதத்தை வந்து நாங்கள் கூடிய சீக்கிரம் வாங்கிடுவோம். இப்போ புரிஞ்சிக்கல இவரோட தன்மையை பற்றி ஒன்றும் என்னோடய பெற்றோர் ஒன்றும் புரிஞ்சிக்கல. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டிருக்காது. கூடிய சீக்கிரம் அவங்களோட ஆசீர்வாதம் நாங்கள் வாங்குவோம்.